ஓம் சிவாய நமக. ஓம் சூரிய பகவானை போற்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ஜோதிடத்தில் ஒருவர் ஜாதகத்தில் சூரிய பகவானை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகத்தில் சூரிய பகவானின் பங்கு என்ன? சூரிய பகவான் என்பது யார்? அவர் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன நன்மையை செய்ய காத்திருக்கிறார்? வலுவாக இருந்தால் என்ன நன்மை செய்வார்? வலுவிழந்து இருந்தால் என்ன தீமைகளை செய்வார்? அதையும் பார்த்து விடலாம். நண்பர்களே, நவகிரகங்களில் முதன்மையான கிரகம், நவகிரகங்களில் வழிநடத்தும் அதிகாரம், தலைமை பண்பு கொண்டவர் இந்த சூரிய பகவானே ஆவார். நண்பர்களே, ஜாதகத்தில் சூரிய பகவான் ஆதிக்கம் என்னவென்றால் ஆத்மாகாரகன் என்று அழைக்கப்படுவார் இவர். தந்தை காரணம் என்று அழைக்கப்படுவார் இவர். அதிகாரத்தை செலுத்துபவர் இவர். அரசு பதவியில் வழி நடத்துபவர் இவரே ஆவார். கௌரவம், மரியாதை ஆகியவற்றின் காரகத்துவம் கொண்டவர் இந்த சூரிய பகவானே ஆவார். நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் நன்றாக அமைந்து இருந்துவிட்டால் மிக சிறப்பான வாழ்க்கையை உயர்ந்த இடத்தில் இருப்பதை பார்க்க முடியும். அதுவே அந்த சூரிய பகவான் நீச்சமோ இல்லை பாவர் வீட்டில் தீய கிரகங்களும் சேர்க்கப்பட்ட வலுவிழந்து இருந்தால் மிக துன்பங்களையும் துயரங்களையும் பாவங்களையும் செய்வதை பார்க்க முடியும். நண்பர்களே, சூரிய பகவானின் வீடு ஆட்சி வீடு என்பது சிம்ம ராசியாகும். இவரோட நட்பு வீடு என்று குறிப்பிட்டுவிட்டால் விருச்சகமும் அந்த மேச வீடும் இவருடைய நட்பு வீடு. நட்பு கிரகம் செவ்வாய் பகவான் ஆவார். முதல் தர யோகாதிபதி வருவார். 4 கூடிய சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் வருவார். 5 கூடிய புத்திரஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் இந்த தனுசு குரு பகவானே ஆவார். கௌரவ ஸ்தானாதிபதியும் குரு பகவான் வருவார். கௌரவ நல்ல ஒரு கௌரவத்தை கொடுக்கும் இடத்தை இந்த குரு பகவானும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கிரகம் அந்த நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது குரு பகவான். மற்றொரு கிரகமான இவருடைய நட்பு கிரகம் யார் என்றால் இவருக்கு இந்த புதனும் இந்த மிதுன ராசி என்பவரும் அன்பரான புதன் பகவான் அதிபதியும் கன்னிராசி அதிபதியான புதனும் நட்பு கிரகமாக வருகிறார். ஏனென்றால் இந்த சூரிய பகவானுக்கு தனஸ்தானாதிபதியும் இந்த சூரிய பகவானுக்கு லாபாதிபதியும் இந்த புதன் வருவதால் மிகவும் ஒரு அற்புதமான இடத்தில் இந்த புதன் வருவதால் இந்த சூரியனும் புதனும் சேரும் போதும் மிகப்பெரிய சிறப்பான ஒரு நுண்ணறிவு பக்கத்தறிவும் அறிவு ஆற்றலோடு இருப்பதை பார்க்க முடியும். நல்ல ஒரு படிப்பில் சிறப்பாக ஒரு முதலிடத்தில் இருப்பதை பார்க்க முடியும். இந்த சூரியனும் புதனும் அறிவு சார்ந்த ஒரு இடத்தில் அறிவு ஒரு மேதையாக இருப்பதையும் பார்க்க முடியும். இந்த புதனும் சூரியனும் சேரும் ஒருவர் ஜாதகத்தை சேர்ந்த தசை காலம் நடத்தும் போதோ அந்த சூரியனும் புதனும் தசை வந்தாலும் அற்புதமாக ராசிக்கும் லக்கணத்துக்கும் அமைந்து விட்டால் மிக சிறப்பாக இருப்பதை பார்க்க முடியும். நண்பர்களே, இந்த சிம்ம ராசிக்கு பாவர் என்றால் முதல் தர பாவர் வந்து சுக்கிர பகவானே வருவார். 3 8 ஸ்திர ராசி என்பதால் 3 8 மாதக மாரகஸ்தானம். மற்றொரு பாவி நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குருவே பாவரா வருவார். இந்த 3 குடியம் 8 குடியம் இரு கிரகம் முதல் தர பாவியாக வருகிறார் இவருக்கு. மற்றொரு பாவியான சந்திரன் நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானே பாவியாக வருவார். நண்பர்களே, இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து விட்டாலே மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்து விடுவார் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. இந்த சிம்ம ராசி என்பவருக்கு இந்த மூன்று கிரகங்களும் சிம்ம ராசியில் உட்கார்ந்திருந்தாலோ, இந்த மூன்று கிரகங்களும் இந்த சிம்ம ராசிக்கோ இல்லை வலுவான இடத்தில் தனுசு ராசியிலோ, வலுவான இடத்தில் மீன ராசியிலோ, இல்லை வலுவான இடத்தில் இந்த ரிஷப லக்னத்திலேயோ, இல்லை மற்றொரு ஸ்தானமான அந்த மிதுன ராசியில் இருந்தாலும் மிகப்பெரிய பாவிய பாதகங்களை செய்து விடுவார்கள். ஏனென்றால் இந்த வீட்டுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள், இந்த முதல் தர யோகாதிபதி 3, 8 மற்றொரு அஷ்டமஸ்தானாதிபதி வருவதால் இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இந்த சிம்ம ராசிக்கு ஒன்றாக இருந்தாலுமே பாவியாக பாதகங்களை செய்வார்கள் அவர்களாம். அந்த இடத்து அவர் எங்க இருக்க வேண்டும்னா 3, 8, 12ஆம் இடத்து மறைந்து இருந்தாலே யோகத்தை செய்வார். இந்த மறைந்திருந்தாலும் இவர்கள் தனித்தனியாக இருந்தால் இன்னொரு யோகம் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். ஆனால் இருவரும் சேர்ந்து இருந்தால் ஏதோ ஒரு வகையில் துன்பங்களையும் மறைந்து இருந்தாலும் துன்பங்களை செய்யக்கூடியதை பார்க்க முடியும். இவர்கள் மறைந்திருப்பதே நல்லது. இவர் சிம்ம ராசியிலிருந்து இரு கிரகங்களும் சேர்ந்து விட்டாலே மிகப்பெரிய துன்பங்களையும் சுக்கராச்சியின் 20 வருட கால திசகாலம் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்து விடுவார். துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து குடும்பத்தை சின்னபனமாக்கி விடுவார். இந்த சிம்ம ராசிக்கு அந்த குரு வந்து இவரோட சேர்ந்து ஒன்றாக அந்த சிம்ம ராசியில் உட்கார்ந்து விட்டாலே குருவும் சுக்கிரனும் நிதி நெருக்கடியில் பல தனம், பொருள், செல்வம் அனைத்தும் உங்களை விட்டு பிரிவதை பார்க்க முடியும். உங்களை விட்டு பிரிந்து நீங்கள் கடன் பட்டு துன்பத்திலும் துயரத்திலும் வாடுவதை கண்டிப்பாக ஏற்படுத்தி விடுவார். அந்த குருவும் சுக்கிரனும் இந்த வீட்டை சேர்வதை கண்டிப்பாக நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களை. யாரும் சொல்லாததை நாம் சொல்கிறோம், கண்டிப்பாக நன்றாக பாருங்கள். குரு சுக்கிரன் சிலர் சொல்லுவார்கள் குரு சுக்கிரன் சேர்ந்து உச்சத்தில் இருக்கிறார்கள். அவ்வாறு இல்லை நண்பர்களே, குருவும் சுக்கிரனும் சேரக்கூடாது. எந்த ராசிக்காக எந்த இருவரும் பாவி. இவர் சுபருடைய அதிபதியாக உச்சத்தின் அதிபதியாக ஆவார். இவர் வந்து அசுப கிரகம் என்று சொல்லக்கூடிய அவருக்கு ஒரு தளபதியாக வரவர். இப்போ இருவரும் சேர்ப்பது ஏட்டிக்கு போட்டிய பாவங்களை செய்து விடுவார்கள். எந்த வீட்டுக்கு யார் எப்படி உட்கார அந்த வீட்டுக்கு தகுதியான பாவங்களை அள்ளி லாபத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி பாவதங்களை அள்ளி துன்பங்களை அள்ளி கொடுத்து விடுவார். அந்த அளவுக்கு நடுத்தெருவில் நிற்க வைப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. அந்த அளவுக்கு பாதகங்களை செய்து விடுவார்கள் இந்த இரு கிரகங்களும் சேரும்போது. அதோட சந்திரனும் லிங்க் ஆயிட்டா இந்த 3 தசைகாலம் உங்களுடைய வாழ்க்கையை சின்ன பண்ண, உங்களுக்கு வாழ்க்கையை ஏற்பட்டாலும் நிம்மதி. ஏன் பிறந்தீங்க இந்த பூ உலகில், ஏன் நாம் எதற்காக இந்த பூ உலகில் பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், நாம் பிறந்ததான் நம் குடும்ப இவ்வளோ பிரச்சனையை இவ்வளோ துன்பங்கள் நாம் அடைவதா என்ற ஒரு எண்ணம் இயற்கையாகவே உங்களுக்கு வந்துவிடும். உங்கள் தந்தை மிகப்பெரிய கஷ்டத்திலும் துன்பத்திலும் இருப்பதை பார்க்க முடியும் நண்பர்களே. இவ்வாறு இந்த சூரிய பகவான் இவ்வளவு துன்பத்தை தரக்கூடிய கிரகம் இந்த சூரிய பகவானுக்கு கண்டிப்பாக இவருடைய ஸ்தானத்தில் நன்றாக உத்து பார்க்க வேண்டும். நன்றாக இருக்கு. இந்த கிரகங்களை சேர்ந்துவிட்ட மிகப்பெரிய பாதகங்களை செய்து விடுவார். மற்றொரு பாவியான இவருக்கு சனி பகவான், இந்த வீட்டுக்கு மற்றொரு பாவியான சனி பகவானும் இந்த கும்ப ராசிக்கு இவர் 6 கூடியவரும் வந்து விட்டார்ல சனி பகவான், இவருக்கு 7 கூடிய திருமண ஸ்தானாதிபதியும் வந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுடைய வீட்டில் உட்கார்ந்தோ உங்களுக்கு கேந்திர ஸ்தானத்தில் உட்கார்ந்தோ பாவியாக வருவார். மிகப்பெரிய கடுமையான தோஷத்தை கொடுப்பார் நண்பர்களே.
ஒவ்வொரு ஜாதகத்தில் நண்பர்களே சூரியனும் சனி பகவானும் சேரவே கூடாது. எந்த வீட்டில் இருந்தாலும் தந்தைக்கும் மகனுக்கும் ஆகவே ஆகாது. தந்தை வீட்டை விட்டு சென்று விடுவார்கள், இல்லை மகன் வீட்டை விட்டு சென்று விடுவார்கள். அந்த தசை காலம் கட்டத்தில் தந்தையும் சூரியனும் சனி பகவானும் சேர்ந்து சனி பகவான் தசை வந்தாலோ இல்லது சூரிய பகவான் 6 வருட தசை காலம் வந்தாலும் சனி பகவான் 19 வருட கால தசை காலம் வந்தாலும் மிகப்பெரிய கஷ்டங்களை துன்பத்திலையும் தந்தை அனுபவித்த தந்தை வீட்டை விட்டு வெளியே ஏறுவதையும் பார்க்க முடியும், தங்களை வெறுப்பதையும் பார்க்க முடியும், தங்கள் குடும்பத்தை அனைவரையும் வெறுப்பதையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு துன்பங்களை கொடுத்து விடுவார் அந்த சனி பகவான் நண்பர்களே. அப்படிப்பட்ட சனி அந்த சூரிய பகவானுக்கு சிம்ம ராசிக்கு யோகம் வலுவாக அந்த சூரிய பகவான் உச்சம் பெற்ற நட்பு கிரகங்களோட செவ்வாயும் குருவும் சேர்ந்து அழகாக அமர்ந்து யோகத்தில் இருந்தால் என்னென்ன நன்மைகளும் செய்வார் பார்த்து விடலாம் நண்பர்களே. சூரிய பகவான் யார்? தந்தை காரகன். தந்தை இந்த சூரியன் நன்றாக ஒரு ஜாதகத்தில் இருந்தால் தந்தை நன்றாக தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழ்வதை பார்க்க முடியும் நண்பர்களே. கௌரவமாக வாழ்வதையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்திருப்பதை பார்க்க முடியும் நண்பர்களே. குடும்பத்தோடு ஒற்றுமையோடு இருப்ப தந்தை வாழ்ந்து மிக சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு கொடுப்பதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு கிரகம் தந்தைக்கு அதிபதி யாருன்னா அந்த சூரிய பகவான். அவர் குடும்பத்தில் வழி நடத்துவதும் குடும்பத்தை உள்ளோர் குடும்பத்தில் சார்ந்தவர்கள் வழி நடத்துவதும் அந்த சூரிய பகவான் ஆதிக்கம் நிறைந்தவர்களே அவர்கள். அது தந்தைக்கு உரிய கிரகம் என்றால் தந்தையே வழிநடத்துவார் நண்பர்களே. நல்ல பதவியும் அரசியல் பேரும் புகழும் உண்டாகும். அந்த அரசு சம்பந்தப்பட்டு அதிலும் மிக்க சிறப்பான ஒரு உயர்வான இடத்தில் இருப்பதையும் அரசு வேலையில் 100% வேலை கிடைப்பதும் கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. அரசியல் நீங்களும் புகுந்து விளையாட முடியும். அந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்து விடுவார். அரசியல் தலை நிமிர்ந்து வாய் பேச்சாலே நீங்கள் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருப்பதை பார்க்க முடியும் நண்பர்களே. நுண்ணறிவும் பகுத்தறிவும் சிறந்த சூரியனும் புதன் இரண்டாம் வீட்டு தன ஸ்தானாதிபதி வாக்கு ஸ்தானாதிபதி புதன் இருப்பதால் மிக சிறப்பாக நீங்கள் பேசுவதை பார்க்க முடியும். புதனும் சூரியனும் சேர்ந்து விட்டாலே மிக சிறப்பான காலம் அது. நன்றாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுக்கு. இந்த உங்களுக்கு நல்ல ஒரு அரசியலை ஆட்டோமேட்டிக்காக இந்த சூரிய பகவான் ஆட்சி வலுவாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அரசியலில் சம்மந்தப்படுவதை பார்க்க முடியும் நண்பர்களே. அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு வார்த்தை தானாக பேசக்கூடிய உங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஒரு குணம் வந்துவிடும் உங்களுக்கு. அந்த அரசியல் சம்மந்தப்பட்டது குணம். அரசு வேலை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணால் உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பது 100% உறுதி நண்பர்களே. நாம் அடித்து சொல்கிறோம் நண்பர்களே, சத்தியமாக சொல்கிறேன். சூரியன் வலுவாக ஆட்சி உச்சம் இருந்தால் நீங்கள் தொழில் சிறப்பாக இருப்பவர்கள் ஆட்சி உச்சம் அரசு அதிகாரம் இருப்பது உறுதி. இல்லை என்றால் நீங்கள் அரசியலில் புகுந்து விளையாடுவது மிக சிறந்த உச்சத்தில் இருப்பதை கண்டிப்பாக உயர்ந்த பதவியில் இருப்பதை பார்க்க முடியும் நண்பர்களே.
அந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்து விடுவார். தந்தையுடன் நல்ல உறவு ஏற்படும் உங்களுக்கு. மகனும் ஒரு தந்தைக்கு நல்ல உறவு, குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். தந்தை அனைத்து வகையிலும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பதை பார்க்க முடியும் நண்பர்களே. தன்னம்பிக்கை உடையவராக இருப்பீர்கள் நீங்கள். பேச்சில் வலிமை இருக்கும் உங்களுக்கு. அந்த சூரியன் ஆட்சி உச்சம் பெற வலுவாக இருந்தால் மற்றவர்களை வழிநடத்தும் அந்த தகுதியும் உங்களுக்கு கொடுத்து விடுவார் அந்த சூரிய பகவான். வேலையிலும் சரி, ஊரிலும் சரி, இல்லை உங்களை சார்ந்த ஒரு நட்பு கிரகங்கள், நட்பு வட்டாரத்திலும் சரி, நீங்கள் சொல்வதே வாக்காகும். நீங்கள் அனைவரையும் வழிநடத்தும் அந்த அளவு தகுதியானவரை நீங்கள் இருப்பீர்கள் நண்பர்களே. அதிகாரம் பெற்றிருப்பீர்கள் நீங்கள், அதிகாரம் உடையவராக இருப்பீர்கள் நீங்கள். குடும்ப வாழ்க்கை நன்றாக அமையும் உங்களுக்கு. தொழில் உயர்வான இடத்தை நீங்கள் அடைவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். தனம், செல்வம் பல வழிகளில் பல துறைகளில் நீங்கள் சம்பாதிப்பதை பார்க்க முடியும். இந்த சூரிய பகவான் வலுவாக இருந்து விட்டால் உங்களுக்கு சிவபெருமானின் அதிகமாக நேசிப்பீர்கள் நீங்கள். ருத்ராஜ்யம் அணிவதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுக்கு அந்த சிவபெருமானை ரொம்ப விரும்புவீர்கள். இந்த சுக்கிரன் உங்களுக்கு நன்றாக அமைந்து விட்டால் ஆட்சி உச்சமோ இல்லை சூரிய சிம்ம ராசியை கெடாமல் அழகாக அந்த தனுசில் உட்கார்ந்து விட்டாலோ, மிக சிறப்பான அந்த புதனும் அந்த சூரியனும் தனுசில் உட்கார்ந்து விட்டாலோ, இந்த ஏதோ உங்களுக்கு அந்த சிம்ம ராசியில் கெடாமல் அழகாக உட்கார்ந்த லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து புதனோட சேர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான காலம் அமைவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுக்கு கொடுத்தே தீர்வார்கள். இது அனைத்தும் நடந்தே தீரும். உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் நீங்கள் உயர்வதை பார்க்க முடியும். பணக்காரர் என்று சொல்லுகின்ற அளவில் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி சகலமும் பெற்று சந்தோஷமாக வாழ வைப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த யோகாலம் ஏற்படுத்தியே தீரும் நண்பர்களே. நண்பர்களே, இந்த சூரிய பகவான் உங்களுக்கு தவறான இடத்தில் இருந்து விட்டால், உங்களுக்கு பாதகமான இடத்தில் இருந்து விட்டால் என்னென்ன தீமைகளையும் என்னென்ன உங்களுக்கு பிரச்சனைகளையும் தந்தைக்கு என்னென்ன பிரச்சனையும் கொடுப்பார் என்பதை பார்த்து விடலாம். உங்களை சூரிய பகவான் வலுவாக இல்லாமல் வலுவிழந்திருந்தால், நீச்சம் பெற்றிருந்தாலோ, தீய கிரகங்களோ சேர்க்கப்பட்டு இல்லை பாதகமான இடத்தில் இருந்து விட்டாலோ தந்தைக்கு பிரச்சனை கொடுத்து விடுவார் நண்பர்களே. தந்தை காரகன் என்பால் முதல் அடியே தந்தைக்கு இருக்கும் நண்பர்களே. குடும்பத்தில் பிரச்சனை, தந்தையால் பல துன்பம் அடைவதையும் பார்க்க முடியும். தந்தையால் நீங்கள் குடும்பமே பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதை பார்க்க முடியும். மாட்டி துன்பம், துயரம், கடன் பிரச்சனை, நிதி நெருக்கடியில் இருப்பதை பார்க்க முடியும். குடும்பத்தில் வீட்டில் சந்தோஷம், தந்தையால் சந்தோஷம் இல்லாமல் இருப்பதை பார்க்க முடியும். துன்பம் அடைவதை கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும் நண்பர்களே. தந்தையின் உடல் உபாதைகள் நோய்களால் தாக்கப்படும், நிதி நெருக்கடி ஏற்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. மிக பணம், தனம், செல்வம் கண்டிப்பாக கைவிட்டு போவதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் போர்க்களமாக இருப்பதை பார்க்க முடியும். வாழ்க்கையில் நிம்மதியற்று இருப்பதை பார்க்க முடியும். சந்தோஷம், மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பதையும் பார்க்க முடியும் நண்பர்களே.
பல துன்பங்களை ஏற்படுவதையும் பார்க்க முடியும். எதை செய்தாலும் தாமதம், தடை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆனால் மற்ற கிரகங்களும் சாதகமாக இல்லாமல் மிகப்பெரிய துன்பத்தை ஏற்படுவதை பார்க்க முடியும். அடிமை தொழில் செய்வதை பார்க்க முடியும். கூலி வேலை செய்வதையும் பார்க்க. அடிமை தொழில்னா ஒருவர் கீழே நீங்கள் வேலை செய்வீர்கள். கூலி வேலைன்னா தினமும் போய் செய்தால் கையில் கிடைப்பது போல் அந்த கூலி வேலை செய்வதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. திருமணத்திலையும் பிரச்சனை கொடுத்து விடுவார். குடும்ப வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டே தீரும். உங்களுக்கு சந்தோஷம் மிக சுத்தமாக இருக்காது நண்பர்களே. இந்த சூரியன் வலுவிழந்து உங்களுக்கு இருந்தால், இந்த தீய கிரகங்கள் சூயப்பட்டிருந்தால், தீய கிரகங்களோட சேர்க்கப்பட்டால் மிகப்பெரிய கடுமையான தாக்கம் இதெல்லாம் ஏற்பட்டே தீரும். சுக்கராச்சாரியரும் சூரியனும் சேர்ந்து விட்டாலோ, சனி பகவானும் சூரியனும் சேர்ந்து விட்டாலோ, இந்த மற்றொரு கிரகம் யார் உங்களுக்கு சந்திரனும் சூரியனும் சேர்ந்து விட்டாலும் மிகப்பெரிய தாக்கங்களையும் நிதி நெருக்கடி சரிவதை பார்க்க முடியும். தந்தை உடல் உபாதைகளோடு இருப்பதை பார்க்க முடியும் நண்பர்களே. சூரியன் இந்தந்த பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்தே தருவார் நண்பர்களே. தீய கிரகங்களை சேர்க்கையும் மிக கடுமையாக தீய கிரகங்களோட சேர்க்கை பெற்று, அது சேர்க்கை பெற்றிருந்தால் அவருடைய வீட்டில் இருந்தாலோ மிக கடுமையான ஒரு தாக்கத்தை ஏற்படுவதை பார்க்க முடியும். பல துன்பங்களை, மிக கடுமையான துன்பங்களையும் ஏற்படுவதை பார்க்க முடியும் நண்பர்களே. குடும்பத்தை வெறுப்பதை பார்க்க முடியும். குடும்பத்தை விட்டு தந்தை பிரிவதையும் பார்க்க முடியும். நீங்கள் இல்லை என்றால் நீங்கள் பிரிந்து விடுங்கள் குடும்பத்தை விட்டு, யாரோ ஒருவர் குடும்பத்தை விட்டு பிரிவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிக கடுமையான தாக்கம் ஏற்படும். நண்பர்களே, நோய்கள் என்றால் இந்த நோய்களை கொடுத்து தருவார் உங்களுக்கு. அவ்வாறு அந்த சூரியன் பலம் இழந்து இருந்தால் கண் சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுத்து விடுவார். இதயம் தந்தைக்கு இதய பிரச்சனை கொடுத்துருவாங்க. தங்களுக்கு இதய பிரச்சனை ஏற்படுவதை பார்க்க முடியும். ரத்த அழுத்தம், பிபி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டுவிடும். தலையில் பிரச்சனை ஏற்படுவதை பார்க்க முடியும். தலையில் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு இடமான அந்த மூளையில் பிரச்சனை ஏற்படுவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. உடல் வெப்பம், வெப்பத்துக்கு அதிபதியான அந்த சூரியபகவான் வெப்பம், அதிகமான வெப்பத்தால் உங்களை தாக்குவதை பார்க்க முடியும். அதனால் அந்த வெப்பத்தால் நீங்கள் மர்மமான நோய்களை அனுபவிப்பதெல்லாம் பார்க்க முடியும். இனப்பெருக்க சம்பந்தப்பட்ட ஆண்களுக்கு இனப்பெருக்க சம்பந்தப்பட்ட ஆண்மை குறைவு ஏற்படுவதையும் பார்க்க முடியும். தோல் நோய்களை கொடுத்து விடுவார் உங்களுக்கு. தோல் அரிப்பு, சிரங்கு, அந்த பிரச்சனையை, எரிச்சல், தோல் எரிச்சல் மிக சம்பந்தப்பட்ட பிறகு நீண்ட நாள் உங்களுக்கு நீண்ட வருடம் நீடிக்கக்கூடிய பிரச்சனையை கொடுத்து விடுவார். எலும்பு ஜாயிண்ட் மிக ஏதோ ஒரு இடத்துல அடிபடுவது, எலும்பு ஜாயிண்டில் பல ட்ரீட்மெண்ட் எடுத்து மெடிசன் உண்டு சாப்பிட்டு கொண்டே இருப்பீங்க. ஆனால் சரியாகவே ஆகாது. அந்த தசைகாலம் தீய கிரகங்கள் புத்தி முடியவரையும் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். முதுகு வலி, கழுத்து வலி அனைத்தும் கொடுத்து விடுவார்கள். இந்த தாக்கங்கள் இருக்கும்போது இந்த சோதனைகளை உங்களுக்கு கொடுத்தே தருவார். அந்த சூரிய பகவான் வலுவாக வலு இழந்திருந்தால் தீய கிரகங்களோட சேர்க்கப்பட்டதால் மிக கடுமையான அந்த தாக்கம் ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த சூரிய பகவான் பாதிப்பு உங்களுக்குரிய அவ்வாறு வலுவாக வலு பெற வேண்டும் என்றால், சூரியனின் பண்பு, சூரியனின் ஆதரவு கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் சூரிய நமஸ்காரம் தினமும் செய்ய வேண்டும். சூரிய பகவான் வணங்குதல், சூரிய பகவானின் அவருடைய அருள் பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் வாரத்தில் 3 நாள் செய்து வாருங்கள். ஞாயிறு முக்கியமான நாள், ஞாயிறு சூரியனுக்கு உகந்த நாள். செவ்வாயின் அவருடைய அதிபதியான நட்பு கிரகமான செவ்வாய், குரு பகவான் அவருடைய நட்பு கிரகமான குரு பகவான், செவ்வாயையும் அந்த வியாழக்கிழமையும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்வது மிக சிறப்பான ஒன்றாகும். உங்களுக்கு தினமும் குளித்த பிறகு செம்பு தண்ணீரில் ஒரு பித்தளை செம்பு ஒரு சொம்பில் தண்ணீரை நிரப்பி முழுவதும் நிரப்பி காலையில் எழுந்து சூரிய பகவானை பார்த்து மேலிருந்து கீழே சிறிதளவு சிறு சிறிதாக ஊற்றி அவரை பூஜித்து வாருங்கள். அந்த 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 அபிஷேகம் பாலாபிஷேகம் பண்ணுறப்பே அந்த சூரிய பகவானுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அந்த தண்ணீரால் நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரிய பகவான் மந்திரம் சொல்லி வாருங்கள். இப்போ வாரத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று முக்கியமாக சூரியனின் நமஸ்காரம் செய்து வாருங்கள். சூரிய பகவானின் அவருக்கு பூஜை செய்யும் பொருள்களான நவ தானியங்களும் வெற்றிலை பாக்கு படையலை போட்டு தாமரையும் செம்மலரும் செம்பருத்தி பூ ஆகியவை சூரிய பகவானின் விருப்பமான பூக்களாகலாம். அந்த பூஜையில் சேர்த்து மாலையிட்டும் அந்த பூவால் மாலையிட்டும் பூஜித்து வாருங்கள். நன்மை உண்டாவதையும் கண்டிப்பாக அந்த சூரிய பகவானின் ஆதிக்கம் உங்களுக்கு ஆதரவு கிடைப்பதையும் பார்க்க முடியும். அரிசி வெல்லம் தானம் செய்வதும் நன்று. உங்களுக்கு அது பக்கம் நான் கண்டிப்பாக அதிலையும் பலம் தருவார். அந்த சூரிய பகவானின் தாக்கம் குறையும். உங்களுக்கு அந்த சூரிய பகவான் வலு பெறுவதையும் பார்க்க முடியும். சூரிய பகவான் நினைத்து தானம் செய்யுங்கள். நன்மைக்கு ஓரளவு நன்மை பெறக்கூடிய கண்டிப்பாக பாக்கியம் கூடியும். தானம் செய்வதாலும் நன்மை பெறும் நண்பர்களே. வீட்டில் சூரிய பகவானின் நாமம் அல்லது சூரிய பகவானின் பாடலை கேட்டு படிப்படியாக அவருடைய பூஜை செய்யும் போது அந்த பாடலை ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய் வியாழக்கிழமையும் வைத்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். கும்பகோணம் அருகில் சூரிய பகவானின் ஸ்தலம் உள்ளது நண்பர்களே. சென்று வாருங்கள், பூஜித்து வாருங்கள். அவருக்கு செய்ய வேண்டிய பூஜையை செய்து கண்டிப்பாக அதனுடைய பலனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் நண்பர்களே. சூரிய பகவான் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த வழிமுறைகளை பின்பற்றி வாருங்கள். கண்டிப்பாக சூரிய பகவான் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார். நண்பர்களே, நாம் லாஸ்ட்டு இந்த ராகு பகவானை பற்றி சொல்ல வேண்டும் முதலில் சொல்லியிருக்கோம். இந்த ராகு பகவானும் கேது பகவானும் நண்பர்களே சூரிய பகவானுக்கு பாவர் ஆவார். சூரிய பகவான் இயற்கையாகவே பாவர். ஆனால் அந்த ராகு பகவான் சூரியனோட பின்னும் போது, சூரியனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும்போது சூரியன் அவருடைய பிடிவில் இருந்து விட்டால் மிகப்பெரிய தோஷங்களை கொடுத்து விடுவார். அந்த சூரிய பகவானின் உடலில் பல பிரச்சனைகள், நோய்களையும் உபாதைகளையும் கொடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்து விடுவார் அந்த ராகு பகவான். சூரியனை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டவர் அந்த ராகு பகவானே அவர். நண்பர்கள், நவ கிரகங்களை சூரியனை கட்டுப்படுத்தும் ஆதிக்கம் இந்த ராகு பகவானே உண்டு. மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சூரியனும் ராகுவும் சேர்ந்து எந்த வீட்டில் உட்கார்ந்திருக்காரோ அந்த ராகு பகவானின் தசையும் சூரிய பகவானின் தசையும் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக பல துன்பங்களை கொடுத்த உடலில் நாம் சொல்லுகின்ற பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு ஏற்பட்டே தீரும். உங்களுக்கு ராகு பகவானின் நரம்பு அவர் மூளையை கட்டுப்படுத்துவதால் உங்களுடைய நீங்கள் நிதானம், பொறுமை அனைத்தும் இழந்தே தீருவீர்கள். நீங்கள் சற்றென்று பற்றென்றும் பேசிவிடுவீர்கள், பிரச்சனையில் மாட்டிக்கொள்வீர்கள், நிதி நெருக்கடி மாட்டிக்கொள்வீர்கள், நிதிநெருக்கடியில் தவித்துக் கொள்வீர்கள். மிகப்பெரிய துன்பங்களையும் துயரத்தையும் குடும்பத்தில் அனுபவிக்க இருப்பதை பார்க்க முடியும் நண்பர்களே. உங்கள் உறவினர்கள் உங்களை மதிக்காமல் உங்களை கௌரவம் சிதைவதையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பிரச்சனை இந்த ராகுவும் சூரியனும் சேரக்கூடாது. ஒருவர் ஜாதகத்தின் நண்பர் சூரியனும் ராகுபவனும் சேரக்கூடாது. ஒருவர் ஜாதகத்தின் நண்பர்களே சனி பகவானையும் சூரியனும் சேரக்கூடாது. உங்களுக்கு ஒருவர் ஜாதகத்தின் சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிரனும் குருவும் ஒன்றாக சேரக்கூடிய நண்பர்களே. உங்களுக்கு இந்த சூரியனும் சந்திரனும் சேரக்கூடாது. எந்த இடத்துல சேரணும் என்றால் இந்த செவ்வாய் வீட்டில் சேர வேண்டும் இந்த சூரியனும் சந்திரன். ஏன்னா இந்த வீட்டுக்கு 4 கூடிய இந்த வீட்டுக்கு சூரியன் 5 கூடிய வருவதால் அந்த தரக்கூடிய பாதகங்களை விட்டு நன்மையை செய்வார் அந்த சந்திர பகவான். மற்ற எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்ய மாட்டார் அந்த சூரிய அந்த சந்திர பகவான். உங்களுக்கு மற்ற இடம் எந்த இடம் உட்கார்ந்தாலும்னா இந்த வீட்டுக்கு அவர் ராசியும் லக்னமும் ஏற்பட்டு இந்த 6ஆம் வீட்டில் உட்காரணும். இந்த ராசி லக்னமும் ஏற்பட்டு 8ஆம் வீட்டு மறைவு ஸ்தானத்தில் மறையக்கூடிய தீயவன் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் கெட்ட இடத்துல மறைவு ஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் அவர் பாவியாக இருந்து அந்த பாவ இடத்தில் மறைந்து நிறைந்திருந்தால் மிகப்பெரிய செல்வம் புகழும் கொடுத்தே தருவார் நண்பர்களே. இல்லை என்றால் உங்களை கேந்திர ஸ்தானத்தில் திரிகோண ஸ்தானத்தை வலுவாக அமர்ந்து விட்டால் மிகப்பெரிய கடுமையான தாக்கத்தையும் துன்பத்தையும் கொடுப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த சூரிய பகவான் ஒருவர் ஜாதகத்தை வலுவிழந்து இருந்தால் நீச்சம் பெற்றிருந்தால் தந்தைக்கு ஆகாது. இந்த துலாம் ராசியில் நீச்சம் பெறும் பட்சத்தில் இந்த சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பாதகங்களை மிக கடுமையான பாதகங்களை தந்தைக்கு கொடுப்பார். தந்தை உங்களை விட்டு பிரிவதை உண்மை நடந்தே தீரும். தந்தை மனவியாதி, மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தந்தை உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் நீங்களும் தந்தையும் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதை பார்க்க முடியும். தந்தையும் மகனும் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதை பார்க்க முடியும். இந்த தந்தை உங்களை விட்டு பிரிவதையும் இல்லை, உங்களை விட்டு மறைவதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த பிரச்சனையை கொடுத்தே தீர்வார் உங்களுக்கு. தந்தை இந்த சூரிய பகவான் போய் சனி பகவான் வீட்டில் ஆறாம் வீட்டில் உட்கார்ந்து விட்டால் தந்தை மிகப்பெரிய ஒரு பாதம், வியாதி, துன்பங்களையும் துயரங்களும் கடுமையான தாக்கத்தை தந்தை அனுபவிப்பதை பார்க்க முடியும். தந்தைக்கு தான் சூரியன் தந்தைக்காரன். முதலில் தந்தையை பாதிப்பார், உங்களையும் பாதிப்பார், தந்தையும் பாதிப்பார். இந்த கடுமையான பாதகங்களை தந்தைக்கு ஏற்படுவதை பார்க்க முடியும் நண்பர்களே. இவ்வாறு நண்பர்களே சூரிய பகவான் எந்தெந்த இடத்தில் உட்கார்ந்தா உட்கார வேண்டும் ஒரு யோகம் இருக்கிறது. தனுசு வீட்டில் உட்கார்ந்தா யோகம், விருச்சிக ராசியில் உட்கார்ந்தா யோகம், மேஷ ராசியில் உட்கார்ந்தா யோகம் நண்பர்களே. உங்களுக்கு சூரிய பகவான் மீன ராசியில் நட்புகரம் குரு வீட்டில் உட்காரக்கூடாது. ஏன்னா இந்த வீட்டுக்கு 6 குடினா வந்துவிடுவார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வீட்டில் உட்காரவே கூடாது. உங்களுக்கு இந்த வீட்டுக்கு 12ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் உட்கார்ந்து இந்த வீட்டுக்கு வலுவாக இந்த சுக்கிரன் உட்கார்ந்து விட்டால் உங்களுக்கு தாம்பத்திய பிரச்சனை கொடுத்து விடுவார். ஆண்களுக்கு ஆண்மை குறைவை கொடுத்து விடுவார். சூரியன் இந்த வீட்டில் மறைந்திருக்கும் போது சந்திரனோட சேர்க்கை பெற்றோம். இந்த சுக்கிரன் இந்த வீட்டில் உட்கார்ந்து தசைக்காலம் நடத்தும் போது ஆண்களுக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டே தீரும் நண்பர்களே. ஏன்னா ஆண்மைக்கு அதிகாரம் கொண்டவர் இந்த நவகிரகங்களில் சுக்கராச்சாரியர் ஆவார். அவர் பலம் இழந்து அவர் பாதகங்களை செய்யும் பட்சத்தில் இனப்பெருக்க சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்தே தீர்வார். பெண்களுக்கு ரத்த சம்பந்த பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க மாட்டார். பெண்களுக்கு பல தவறான சேர்க்கை சேர்த்து விடுவார், தவறான எண்ணத்தை தவறான வழியில் செலுத்தி விடுவார். பெண்களுக்கு, ஆண்களுக்கு ஆண்மை குறைவை கொடுத்து விடுவார் அந்த சுக்கராச்சாரியர். இந்த அளவு மிக கடுமையான தாக்கத்தை கொடுத்து ஏற்படுவதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. ஆகையால் உங்களுக்கு எந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்துக்கும் எந்த இடத்தில் உட்கார்ந்து நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நாம் சூரிய பகவானை எவ்வாறு அது வலுவாக அவரை வலுவிழந்து இருப்பதை வலுவாக இந்த மாற்றுவது எப்படி நாம் ஓரளவு சொல்லியிருக்கோம் நண்பர்களே. அந்த சூரிய பகவானை எவ்வாறு வணங்க வேண்டும் அதையும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வணங்கி பூஜித்து உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கும் லக்னத்துக்கும் அந்த சூரிய பகவானை வலுப்பெறச் செய்வது உங்கள் கையில் உள்ளது. கண்டிப்பாக சூரிய பகவானின் 6 வருட காலம் உங்களுக்கு சாதகமாக இருந்துவிட்டால் தலைமை உச்சியில் இருப்பதை பார்க்க முடியும். தலைமை தாங்கும் பதவியில் இருப்பதை பார்க்க மிக பொற்காலம் உங்களை யாரும் அசைக்க முடியாத தாழ்ந்து ஓரளவுக்கு நீங்கள் நிதி நெருக்கடி பிரச்சனை மாட்டிக்கொண்டு தவித்தாலும் மறுபடியும் மறுபடியும் உயர்வதை இந்த சூரிய பகவான் கொடுத்தே தருவார். அவருடைய புத்தி வரும் காலத்தில் யாருடைய தசை நடந்தாலும் அந்த புத்தி வரும் காலத்தில் உங்களை மறுபடியும் உயர்த்தி கொண்டே இருப்பார். நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் உச்சத்தில் இருப்பதை தலைமை தாங்கும் நடப்பதை யாராலும் உங்களை அசைக்க முடியாத இடத்தில் இந்த சூரிய பகவான் உங்களை வைத்து சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பார் நண்பர்களே. அந்த அளவுக்கு இந்த சூரிய பகவான் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் மிக சிறப்பாக வாழ்வதை பார்க்க முடியும். நண்பர்களே, நன்றி நண்பர்களே. நம் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூரிய பகவானின் பற்றி ஓரளவு நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். புரியாதவர்களுக்கு கமெண்ட்ல தெரியும். உங்கள் ஜாதக சூரிய பகவான் பாதகாதிபதியாக யோகாதிபதியாக பார்த்து நாம் நாளைக்கு சூரியனின் முக்கியமான நாளாக சூரியனின் வருடத்துக்கு ஒரு முறை சூரிய பகவானின் அந்த பொற்காலம் சூரிய பொங்கல் வைக்கிறது. அவருக்கு பூஜித்து கண்டிப்பாக உங்களுடைய நற்பலனை பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. உங்கள் குடும்ப வளர்ச்சியும் சந்தோஷமாக உங்களுடைய குடும்பம் மாறுவதையும் உங்களுக்கு ஏற்ற வழியில் அந்த சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக அமைய நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி. நம்ம வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆதரவு தெரிவித்தால் கண்டிப்பாக நம்முடைய படிப்படியாக முன்னேறும். நாம் ஒரு வழிகாட்டி, அந்த வழிகாட்டியை பின்பற்றி உங்களுடைய சாதகமானத்தையும் பாதகமானத்தையும் அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறோம். கண்டிப்பாக புரிந்து கொண்டு உங்களுடைய வாய்ப்பை கடைபிடித்து வாருங்கள். கண்டிப்பாக நன்மையே உண்டாகும். நன்றி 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 நன்றி.